வணக்கம், என் பெயர் சாய்ரமணன். நான் ஆவடியில் உள்ள ஜெயகோபால் கரோடியா விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய அமைச்சு அதிகாரத்தில் 10 குறளை சொல்லப் போகிறேன். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாற்றல் கற்றறிதல் ஆள்வினையொடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரித்தலும் தேர்விச் செயலும் ஒருதலையாற் சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எண்ணி ஆற்றும் திறனறிந்து தேர்ச்சி துணை. மதிநுட்ப நூலொடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. செயற்கை அறிந்த செயலும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். பழுவெந்திடு மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோழி உறும். மதிநுட்ப சூழும் முடிவிலா செய்வார் திறைபாடு இல்லாதவர். நன்றி.